இப்போ நம்ம வந்து பொம்மை அள்ளி வந்திருக்கோம். பொம்மை அள்ளியில் வந்து Munis furniture electronics and furnitures showroom பார்க்க வந்திருக்கோம். ஷோரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பர் ஷோரூமு. ஃபுல்லாக வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர் பொம்மை அள்ளி. பிளாஸ்டிக் பொருட்கள், சேர்கள், ஃபுல்லாக வீட்டுக்கு தேவையான வந்து அனைத்து பொருட்களும் வந்து என்னென்ன வேணுமோ T V, fridge, washing machine, electronics மற்றும் ஃபர்னிச்சர் பொருட்கள் எல்லாமே விலை மிக மிக மலிவாக வாங்கிறதுக்கு நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர்ஸ்க்கு வாங்க. சோஃபாஸ்லாம் பார்த்திங்கன்னா எண்ணற்ற மாடல்கள் நம்ம முனீஸ் ஃபர்னிச்சரில் இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, எல்இடி டிவி, ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரிட்ஜு, ஃப்ரிட்ஜில் எண்ணற்ற மாடல்கள், டிசைனு. அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரிட்ஜு மட்டும் இல்லை, வாஷிங் மிஷின் இருக்குது. உங்களுக்கு மைக்ரோ ஓவனு, வாஷிங் மிஷினில் வந்து நிறைய டிசைன், நிறைய மாடலு, மிக்சிகள், கம்பெனி மிக்சிகள் அனைத்தும் வாங்க ஒரே கைராசியான நிறுவனம் நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர்ஸ். ஏர் கூலர் இருக்குது. ஏர் கூலரில் நிறைய மாடல் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டெப்லைசரு, ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எல்லாமே வீட்டு உபயோகப் பொருட்கள், ஹோம் அப்ளைன்சஸ் பொருட்கள், table fan, ceiling fan, cooker, micro oven, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஃபர்னிச்சர் பொருட்களின் சங்கமம் நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர்ஸ் பொம்மை அள்ளி. ஃபுல்லாக உங்களுக்கு அந்த அழகான ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள், உங்களுக்கு பீரோ, மர பீரோ, உங்களுக்கு டிவி ஸ்டாண்டு, இப்படி எல்லாமே மர பீரோவில் எக்கச்சக்கமான டிசைன் இருக்குது. உங்களுக்கு கண்ணாடி வச்ச பீரோ இருக்குது, அதே நேரத்தில் ஸ்டீல் பீரோ இருக்குது. எக்கச்சக்கமான டிசைனு எல்லாமே ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் வந்து நல்ல தரமான பொருட்களை கொடுக்கறது நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர்ஸு, மறந்துடாதீங்க. சோஃபா வந்து நிறைய மாடல் இருக்குது. ஃபுல்லாக உட்டன் சோஃபாலேருந்து குஷன் சோஃபாலேருந்து எண்ணற்ற மாடல் சோஃபாக்கள் எல்லாம் வாங்கணுன்னா நம்ம பொம்மை அள்ளி முனீஸ் ஃபர்னிச்சர்ஸ்க்கு வாங்க. விலை மிக மிக மலிவு, தரமான பொருட்களை அள்ளி கொடுப்பது உங்கள் முனீஸ் ஃபர்னிச்சர்ஸு. நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டாக இப்போ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஃபர்னிச்சர்ஸு கம்ப்ளீட்டாக உட்டன் ஃபர்னிச்சர்ஸில் வந்து எக்கச்சக்கமான டிசைன் சோஃபாக்கள். அதே மாதிரி வந்து ஏ எல்லாமே ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. வந்து மெயின் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா வந்து மற்ற இடங்களில் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தெரியும். சோஃபா பெரிய பெரிய உங்களுக்கு வீடுகளுக்கு தேவையான சோஃபாக்கள், பங்களாஸ்க்கு தேவையான சோஃபாக்கள் ஃபுல்லாக. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மரக்கட்டில், டைனிங் டேபிளு, மெத்தை, தலையணை, இப்படி எல்லாமே நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் வந்து கிடைக்கும். தீபாவளி சிறப்பு விற்பனை நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எண்ணற்ற மாடல்கள், எண்ணற்ற டிசைன்கள் எல்லாம் கிடைப்பது உங்களுடைய Munis electronics and furnitures. Home appliances பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு ஹாட் பாக்ஸ்லேருந்து, மிக்சிலேருந்து, குக்கர்லேருந்து, கேஸ் ஸ்டவ்லேருந்து எல்லாமே நம்ம முனீஸ் ஃபர்னிச்சரில் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சில்லறை சில்லறையாக வந்து உங்களுக்கு மளிகை, உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எவர் சில்வர் ஐட்டம்ஸு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டுக்கு தேவையானது உங்களுக்கு டீ கப்புலேருந்து, உங்களுக்கு ஃப்ளாஸ்க்லேருந்து எல்லாமே உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஏ டு ஜெட் பிளாஸ்டிக் பொருட்கள் இப்படி எல்லாமே நம்மளுடைய முனிஸ் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க. மிகை விலை மிக மிக மலிவாக வாங்கலாம். அதே நேரத்தில் தரமான பொருட்களாக வாங்கலாம். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு எல்லாமே ஹோம் அப்ளைன்சஸ்க்கு தனி ஒரு செட்டப்பே வச்சுருக்குறாங்க. எல்லாமே ரேட் கம்மி. ஏர் கூலரு, அதே மாதிரி உங்களுக்கு மைக்ரோ ஓவன் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஏசி இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களை அள்ளி கொடுப்பது நம்ம முனீஸ் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொம்ம அள்ளி. தரமான பொருட்கள் எல்லாமே வந்து நல்ல தரமான பொருட்கள் வந்து குக்கரு, ஹாட் பாக்ஸு, குக்கரில் இப்போ உள்ள மாடலு, இப்போது நல்லா உங்களுக்கு ஒரு உட்காரதுக்கு சோஃபா, இப்படி சேர்கள் எல்லாமே உங்களுக்கு நம்மளுடைய முனீஸ் ஃபர்னிச்சர்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸு பொம்ம அள்ளி.
நம்ம முனீஸ் ஃபர்னிச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனை போட்டிருக்காங்க. ரூபாய் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல் பொருள் வாங்குவோருக்கு ஒரு சீலிங் ஃபேன் இலவசம். ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல் பொருள் வாங்குவோருக்கு ஒரு மிக்சி இலவசம். ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேல் பொருள் வாங்குவோருக்கு ஒரு கீசர், மூணு லிட்டர் கீசர் வந்து இலவசம். ரூபாய் ஒரு லட்சத்துக்கு மேல் பொருள் வாங்குவதற்கு பத்து லிட்டர் கீசர் இலவசம். உடனே வருகை தாருங்கள். பொம்மை அள்ளி முனீஸ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஃபர்னிச்சர்ஸ், Palacode main road, Indian petrol bunk அருகில், பொம்மை அள்ளி.